இந்த விழாவுக்கு ஒரு சில நட்சத்திரங்களை நம்ம கூப்பிட்டுருவோம். முதல்ல யாரை கூப்பிடலாம்? பழசுல புதுசுல போவோமா, புதுசுல பழசுல போவோமா? முடிஞ்ச அளவுக்கு சிரிங்க, முடிஞ்ச அளவுக்கு போதும். நான் அங்கே போய் பர்ஃபார்ம் பண்றேன். ஓகே. ஸோ இந்த அழகான விழாவுக்கு முதல்ல யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எத்தனை நட்சத்திரங்கள் வந்தாலும் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அப்படியே போயிடுவோம் நம்ம. ஆஹா, நான் வந்து எல்லாம் சைலண்டா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். அருமையான ஒரு நிகழ்ச்சி, அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. நான் வந்ததில் எத்தனை பேருக்கு சந்தோஷம் தெரியல. ஏன்னா இப்படி கைத்தட்டாமல் உட்காந்துருக்கீங்களே. ஆண்கள்லாம் பரவாயில்ல, தாய்க்குளம் நிறைய பேர் இருக்கீங்க. தாய்க்குளத்துக்காக எவ்வளோ பாடுபட்டிருக்கேன், அவங்க கூட தட்டாமல் உட்காந்துருக்காங்க. பரவாயில்ல, இன்னும் நிறைய நட்சத்திரங்கள் வராங்க. நிகழ்ச்சி நல்லபடியாக நடக்கட்டும், சீரும் சிறப்போடும் நடக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க அண்ணாநாமம். நன்றி. கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள். மக்களே வணக்கம், மக்களே வணக்கம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அழகான ஒரு விழா. நான் பேச தெளிவாக கேட்குதா? கேக்குதா? இல்லை எனக்கு தான் வால்யூம் பத்தலை, உங்களுக்காவது பத்துதா? நல்லா தெளிவாக கேட்குதா? ஆ, அது ஒரு அருமையான நிகழ்ச்சி. இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, என் அன்பான ரசிக உள்ளங்களே, நான் அதிகமாக பேச மாட்டேன். அப்புறம் கேப்டன் அதை பேசினார் இதை பேசினார் ஆயிரத்தி எட்டு கேள்வி வரும். நான் ஒன்றை மட்டும் சொல்லிட்டு கிளம்புறேன். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நன்றி மக்களே, நன்றி. ஹலோ, கேக்குதா? அண்ண அண்ண அண்ண, கேக்குதா அண்ணே? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தம்பி மயில் வாங்கணும், வெளிக்கட்டு இழுத்து சாத்து, எல்லாரும் கை தட்டட்டும். கண்ணா மூச்சி ரே ரே கண்டுபுடியாரு. என்ன பாக்குறீங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேசிக்காக நான் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் போறதில்ல. ஸோ இங்கே வந்திருக்கேன்னா என்னோட ரசிகராக உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன். என்ன பாக்குறீங்க? சும்மா தெறிக்க விடலாமா? Thank you.
நீங்கள் என்னை கடலில் தூக்கினாலும் நான் கட்டுப்பட பகவான் மிதந்து வருவேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம். நான் எத்தனை வாய்ஸ் பேசினாலும் நீங்கள் கையை தட்டப் போவதில்லை. அதனால் இந்த வாய்ஸோடு நான் முடித்துக் கொள்கிறேன். அப்படி என்று சொன்னால் கை தட்டுவீர்கள். ஆக
ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி இருக்கு. ஆக இந்த விழாவில் நான் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். ஆக நீங்க கை தட்டுங்கனாக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்பா மட்டும் வரல, ஆக கூட நானும் வந்தன்றதை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சி காலையிலிருந்து இப்போ வரைக்கும் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம். Thank you.
ஸோ நான் இங்கிருந்து சில வாய்ஸஸ்லாம் பேசுகிறேன். அது எந்த நடிகர் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. ஏன்னா நீங்கள் நிறைய வாய்ஸஸ் கேட்டீங்க இல்லையா, அந்த நடிகரெல்லாம் நான் பேசினேன். கரெக்டாக சொல்றவங்களுக்கு ஜோஸ் ஆலுக்காஸ் வழங்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் நகை வைக்கக்கூடிய பாக்ஸ் இலவசம். ரெடியா? குத்துனது நண்பனா இருந்தா செத்தாலும் வெளியே சொல்லக்கூடாது, நட்பு கெடுக்காது. கொடுக்கும் என்ன பாக்குறீங்க? பெத்தவங்க பெரியவங்க பார்த்து பழகுங்க, பார்த்து பழகுன்றாங்க. பழகல நீங்களே இப்படி பண்ண எப்படி பாஸ்? கொஞ்சம் கையை கையை தட்டலாமா? தட்டுவீங்களா? ஆ, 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 ஆ. பதறாதீங்க பதறாதீங்க, நான் தான் சிரிச்சேன். யாரு? Okay super, Sasikumar. அடுத்து என்ன என்ன ஜீவா? நான் தான் அப்பயே சொன்னேனே, அந்த ஆட்டோ கட்டி திருப்பினா எப்படி ஜீவா போகும்? போகாது ஜீவா. கருணாஸ். Okay done. அடுத்து ஒரு நடிகர் பேசுறேன். என்ன கேட்டா இது ஒரு அருமையான ப்ரோக்ராம். என்னை விட அந்த பையன் நல்லா என் வாய்ஸ் பேசுவா. பட் அந்த Erode Sanjay இருக்கானே, ஏய் கண்டுபிடிச்சிங்களா? நீங்க பாம்பே கணேசன் சொன்னாலும் அந்த பையன் அடுத்த வாய்ஸ் பேசுவா. உண்டை கட்டி வாங்கி தின்னாலும் பகிரங்கமா வாங்கி தின்ன பரம்பரை எங்க பரம்பரை. மரவள்ளி கிழங்கு திருடி தின்னுட்டு பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிங்க. இப்ப வர்றேன், நீங்க வந்து அதை கொஞ்சம் அப்படியே ஃபார்ம்ல இருக்கீங்க. இப்போ ஒரு வாய்ஸ் பேசுறேன், கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இந்த ஊர் அம்பலத்தானா என்ன மாரி அந்த பொண்ணு கழுத்துல யார் தாலி கட்டணும்னு பாக்குறேன்டா. ஒருவேளை என்ன மாரி அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டினானாக்கா மொட்டடிச்சு கரும்பு சம்பளம் குத்தவன கழும்பு ஏத்துங்கடா. பாஸ்கரனா ராஜகிரினா அந்த பக்கம் போறீங்களா? ஆ சொல்லுங்க, யாரு? ராமராஜன் படத்துல வில்லனா? நிறைய வில்லன் நாங்க பார்த்துருக்கேன், பேர் சொல்லுங்க. வாங்க, காலையில் ஐஸ் மோரா வாங்கி தரேன். இந்த பரத்தா உங்க அப்பா சொத்தை பூரா என் பேர்ல தான் எழுதி வச்சிருக்காரு. அந்த சொத்தை பூரா என் பேர்ல எழுதுனா நீயும் சந்தோஷமா இருக்கலாம், நானும் சந்தோஷமா இருக்கலாம். இல்ல இல்ல, ராஜ்கிரண் சாரோட வாய்ஸ் அப்படி இல்ல. தக்காளி பெத்த தாயாந்தாலும் சரி, கட்டின பொஞ்சாலும் சரி, தக்காளி ரொம்ப கோவம்னு வச்சுக்க. ஐயா ரஜினி முருகா, அவன் சல்லி பையன், அவன் கூட போய் நம்ம மல்லு கட்ட முடியாது. தாத்தா சொன்னா கேளியா. செல்ல குட்டி, அது ரோபோ சங்கர் இல்லம்மா. நீங்க எதோ பேசிட்டே இருக்கீங்க, பரவாயில்ல. அன்னைக்கு காலையில ஆரம்பிச்ச நிகழ்ச்சி இன்னைக்கு காலை வரைக்கும் போயிட்டு இருக்கு. அடுத்த வருஷமே நிகழ்ச்சி வந்துடும் போல இருக்கு. நான் பேசும்போது யாருக்கு குறுக்க பேசுறீங்கன்னாக்கா மறுபடியும் அன்னைக்கு காலையில ஆரம்பிப்பேன். சாதாரணமா ரோபோ சங்கர் சொல்ல வரமாட்டேன். ஆ அன்னைக்கு காலையில ஆறு மணி கோழி கொக்கரக்கோன்னு குவிச்சு நிகழ்ச்சி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் okay done. R P Viswam sir, நான் ஃபர்ஸ்ட் பேசுனது R P Viswam sir, super director. இப்போ இன்னொரு வாய்ஸ் பேசுறேன், அதை சொல்லுங்க பார்ப்போம். ஆ அன்னைக்கு அன்னைக்கே சொன்னேன், அந்த பால்கார பையன் கூட சேராதனே. கேட்டானா கூட்டி கழிச்சு பாரு. ஆண்டவனுக்கு ஒரு வழினா இந்த அம்பலத்தானுக்கு ஆயிரம் வழி. ஆ, என்ன பாக்குறீங்க? பரவாயில்லையே, ராதரவன் சொல்லிட்டீங்களே, கை தட்ட மாட்டேன்றீங்களா? ஓகே, ஸோ அவரோட வாய்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒரு வாய்ஸ் அவரோட ஃபேமிலியிலேருந்து பேசுகிறேன்.
தம்பி பூபதி, பாப்பா கண்ணு மாதிரி எங்க அம்மா கண்ணு இருக்கும் பூபதி. எங்க அண்ணன் வந்தானா என்னை வெட்டி கொன்னுடுவான் பூபதி. அப்படியே பாப்பா கண்ணு மாதிரியே இருக்கும். கொஞ்சம் வரைஞ்சு கொடுத்த தம்பி, உங்க கையை காலா நினைக்கிறேன் தம்பி.
எம்ஆர் சூப்பர். அவருக்கு பிரதருக்கு ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். M R Vasu Vikram done. So அடுத்து வர வாய்ஸ் டிரைவர் அந்த டி நகர்ல பார்த்தப்ப எப்படி வடபழனிக்கு வந்தா? எங்க அப்பா நூறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு டாபு டோபு டையா. தலை நீங்க சொன்னா சரியா இருக்கும். என்ன பாக்குறீங்க தலைவரே? அப்ப எப்படி உங்க மேல கைய வைக்கலாம்? ஓகே சூப்பர். அடுத்து வர ஒரு வாய்ஸ்
வரணும், பழைய பன்னீர்செல்வமாயிட்டு வரணும். சத்யா உனக்கு சாவில்லை. என்ன பாக்குறீங்க?
Okay super Thilakan sir. அடுத்து ஒரு ஒரு வாய்ஸ். என்ன சார் பாக்குறீங்க? போயிட்டு வர்றதுக்கு ஒரு மாசம் ஆகும். என்ன கேட்டா? ஓகே சூப்பர் சூப்பர். நிறைய இருக்கீங்க, கடகன்னு சொல்றீங்க. அடுத்து வர வாய்ஸ்.
ஏ அப்பா, நான் தான் அந்த ஊருக்குள்ள சொல்லலப்பா, கொட்டு கொட்டு விட்டு மட்டும் வைக்க வச்சுப்பா. ஏ அந்த படம் தான் ஒத்துக்கிட்டாங்களப்பா, அவனையா பார்த்துட்டீங்க எப்பா?
ஓகே,
அவையில விடாதீங்க தம்பி. நீங்க வேற ஆள் கிடையாது, நான் வேற ஆள் கிடையாது. சத்தியமா சொல்றேன். அம்மா ஐசு பால் சாப்பிட்டு படு. என்ன யார் அடிச்சா சொல்லு, வெட்டி கொன்னு விடுறேன்.
காதல் தண்டபாணி. ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர்.
ஏலே ஏலே சாமி, யாருக்கிட்ட இல்ல கை நீட்டி பேசுற? பிச்சை எடுத்தானா பெருமாளு, அத புட்டிங்க தின்னுச்சா ஹனுமாரு.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். சரி ஓகே, இப்போ நான் கொஞ்சம் பேசினேன், நீங்க ஏதாவது வாய்ஸஸ் இருந்தால் கொஞ்சம் கேளுங்க, பேசிடுவோம். டைம் இருக்கா? இருக்குங்களா சார்? ஓகே ஆ ஓகே. இப்போ ஒரு வாய்ஸ் பேசுகிறேன், கண்டுபிடிச்சிருவீங்களா? பாப்போமா? ஓகே.
அம்மா பேண்டு ஐயா பேண்டு ஏராசா பாயசம் நல்லா இருக்கு. உங்க தாத்தா இன்னொரு டம்ளர் கேட்டப்ப ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. எல்லா வயசும் இந்த பையன் கண்டுபிடிச்சிடறான், இவனுக்கு பாயாசத்தை போட்டுற வேண்டியதே.
ஆடாடாடாடாடாடாடா, கை தட்டுங்க. ராசா எங்க ராசா இருந்தீங்க இத்தனை நாளா? ஒவ்வொரு ஊருக்கெல்லாம் போனோம்னாக்கா அந்த அம்மா வாய்ஸே பேர் சொல்லவே மாட்டாங்க. எல்லா வாய்ஸும் டக்கு டக்குன்னு சொல்றாப்ல. ஆ உங்களுக்கு ஏதாவது வாய்ஸ் இருந்தா சொல்லுங்க, பேசுவோம்.
நான் எது பேச மாட்டேனோ அதை மட்டும் கேட்குறீங்க அப்ப. ஓகே, வேற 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 கேளுங்க. ஏ மச்சான் வணக்கம் பாஸ். சத்தியமா சொல்றேன் பாஸ், உங்களை எப்படி கரெக்ட் பண்ணுனே தெரியல பாஸ். வேலைக்கு போன மாமா, சம்பாதிக்கிற மாமா, என்ன மச்சான் பண்றது? வரட்டுமா பாஸ்? சந்தோஷமா? Thank you. So வேற வேற.
எனது அன்பான ரசிகர்களுக்கும் வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. என்ன நண்பா நம்பி எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. ஆனா ஆரம்பத்தில் நம்ம பேச்சு சரியில்லை, மூஞ்சி சரியில்லை, முகம் சரியில்லை, அழகு சரியில்லை, ஆள் நல்லா இல்ல, நட சரியில்லைன்னு சொல்லவங்க தானே இன்னைக்கு எல்லாருமே கை தட்டுறாங்கண்ணா. என்ன பாக்குறீங்க? என் நெஞ்சில் ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ஆனா இந்த கை தட்டலாம் பத்ததுங்கண்ணா. இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா. அக்கா நீங்க சிரிச்சா ஸ்மார்ட்டா இருக்கிறீங்கக்கா, கொஞ்சம் கையை கீ தட்டினா நல்லா இருக்கேன்க்கா. ரொம்ப சந்தோஷங்கண்ணா. சார் அடுத்து வேற வாய்ஸ், வேற வாய்ஸ். ரகு வரேன்னு சொன்னா வந்துடணும். என்ன பாக்குறீங்க? I know I know I know. இப்ப மட்டும் கை தட்டு வரல, சீட்டு கடியில பாம் வச்சிரும் பாம். பாக்குறீங்களா? ஓகே சார், அடுத்து அடுத்து அடுத்து.
சார் என்ன சார் கேட்டீங்க? டிஆரா வாங்கி வச்சு டீ ரொம்ப நேரமாக ஆறிட்டு இருக்கு. ஆனால் டிஆர் கேட்டீங்க பார்த்தீங்களா? அங்கே நிற்கிறீங்க. என் மகன் பேரு சிம்பு, அவங்ககிட்ட வச்சுக்காத வம்பு, எடு பாம்பாரு கம்பு, எக்கா டண்டனக்கா எக்கா டனக்குனக்கா. அடுத்த வாய்ஸ் பேசுனா கை தட்டினா தான் அந்த வாய்ஸ் வரும், இல்லைன்னா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். என்ன பார்க்குறீங்க? நான் பாடும்போதும் பேசுவேன், ஆடும் போதும் பேசுவேன், நடக்கும் போதும் பேசுவேன், தூங்கும் போதும் பேசுவேன்.
ஏதோ கோர்த்து கூட பாக்குறாரு என்னைய அவரு.
ஆஹா! Sing in the rain, I am trying in the rain. ஐயோ என்ன குறு குறு குறுன்னு பாக்குறீங்க? என்ன சின்ன பிள்ளைத்தனமா போடுங்க கை தட்டல. என்ன பாக்குறீங்க? தூங்குறாரா? ஹலோ, ஒரு மனுஷன் உச்ச கொடுத்து பேசிட்டு இருக்கேன், பிரியாணி சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டேன். ரெண்டு பிளேடு சாப்பிட்டாரு அவரு. நான் தானே பார்த்தேன். அதுவும் நாலு மீன் பீஸ் சாப்பிட்டாரு. என்ன தூக்கம், ஆத்தாடி ஆத்தா. நாலு நாள் நிகழ்ச்சி போய் நான் அப்படி கூட தூங்கவே இல்லை, நீங்கள் அப்படி தூங்குறீங்க. இருக்கட்டும் இருக்க. ஆஹா, லைட்டா போட்டுட்டாங்க ஐயா, லைட்டா போட்டுட்டாங்க.
ஆ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், தாய்மார்களே பெரியோர்களே, என்ன பாக்குறீங்க? ஆ
தோட்டு தோட்டு வேலைக்கு வச்ச வெங்கலத்து சொம்பு. என்ன பாக்குறீங்க? அந்த வாய்ஸ் கேட்டீங்கன்னாக்கா அப்படியே போயிடலாம்.
ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கிறப்போ ஒரு கொசு வந்து கடிச்சா பெரிய ஆளாயிர மாட்டான். மூச்சுக்கு போய் பொட்டுன்னு போட்டா பொட்டுன்னு போயிடுவான். ஒரு நாள் செஞ்சிருவேன். Thank you. So அடுத்து அடுத்து ஆ சொல்லுங்க. புள்ளைன்னு பெத்தா இப்படி ஒரு புள்ளைத்தான் பெக்கணும். எப்படி கோர்த்து விடுது பாத்தீங்களா? ஆ நான் பாட்டுக்கு சிவனேன்னு போயிட்டு இருந்தேன். பதினெட்டு பட்டிக்கு நான் தான் நாட்டாம நினைச்சேன். இனிமே தம்பி தான் நாட்டாம. ஆ வரட்டுமா? ஆ என்ன பாக்குறீங்க? இப்ப என்ன செய்வீங்கோ? இப்ப என்ன செய்வீங்கோ? வரட்டுமா? ஆ
ஏ சத்தியமா சொல்றேன் மச்சான். ஆ சந்தனமோ குங்குமமோ. ஏ தம்பி ஏதோ கேட்கறாப்ல. மொட்டை மால காய போடுற வத்தலம். ஏ மோர பொண்ணு ஒண்ணு மச்சான். ஏன் எப்ப தூக்கின்னு போனே தெரியாது. ஆ நேபாளிடிக்கு வெளில வெயிட் பண்றான். ஆ, அப்புறம் கஜ கஜா நெக்ஸ்ட் மீட் பண்றேன். பட்டுமா?
ஓகே. ஸோ அடுத்து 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 ஏன் சொத்தை பிரிக்கணும்? ஏன் சொத்தை பிரிக்கணும்? எல்லா சொத்தையும் என் தம்பி வச்சுக்கிட்டுமே. எனக்கு இருக்க ஒரே சொத்து, ஆமா, இதை தம்பி மட்டும்தான்.
ஏமா? ஆ ஓ அந்த புஷ்பாவா? நான் கூட புஷ்பா தான் ஃப்ளோ தான் நினச்சேன். ஃபயர்னு பேச ஆரம்பிச்சா நீங்கள் புஷ்பா புஷ்பா கேட்குறீங்களா? Okay okay.
பாவம் அவர் தூங்கட்ட விடுங்க சார். வேற வாய்ஸ்.
இங்க என்ன சொல்லுது? ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லுதா? இல்லடா தம்பி, டைம் ஆச்சு, வயிறு புல்லா பசி பசின்னு சொல்லுற தம்பி. இனிமே உங்க வாழ்க்கையில சும்மாக்கா ஜூம். ஓ, நடந்தே போயிட்டாரா? பெங்களூர் வரைக்கும்மா. வரும்போது அரை கிலோ ரசகுல்லா வாங்கினார் சொல்லுங்க. வரட்டுமா? என்ன பார்த்துன்னு என்ன அர்த்தம்? கையை தட்டுங்க.
ஐயா, இது ஒரு அருமையான விழா. பொதுவாகவே சொல்லுவார்கள், நானும் ரஜினி அவர்களும் வேட்டையாடி விளையாடிய காலங்கள் நிறைய உண்டு. நான் என்ன பார்க்குறீங்க? மறக்க மனம் கூடுதில்லையே. மறந்துடாம கை தட்டுங்க. Thank you. வந்துட்டேன்னு சொல்லு. திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு கண்ணா. சில விஷயம் பேசலாம், சில விஷயம் பேச முடியும். எச்சச்ச எச்சச்ச கச்சச்ச கச்சச்ச ஏ ல ல ல ல ல ல ல ல ல ஏ ல ல ல ல ல ல ல ல ல. இதோ எல்லாம் பேர் இருந்த மாதிரி பாத்தீங்க, நல்லா தட்டலாமே. ஆ என்றாங்கன்னு என்ன பாக்குறீங்க? ஆ, நான் சொல்றதை இதை கேட்டாதான் என்ற பிள்ளையாக்கும். சம்மந்தியமா ஊர்ல இருந்து வந்தாங்க. நம்ம பத்து பேருக்கு தாலி எடுத்து கொடுத்தா ஒரு குடும்பம் நல்லா இருந்திருக்கு. ஒரு காலத்துல தாலி இருக்கிறதுக்கு நம்ம காரணமா இருக்கக்கூடாது. என்ன பாக்குறீங்க? வரட்டுமா? ஆ, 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 ஆ. ஓகே. ஆ, ஒரு விஷயம் இருக்கா? ஆனா இல்ல. வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா மைக் எடுத்தா ஆடியன்ஸ் கை தட்டினாங்க, திரும்ப அதே வாய்ஸ் ரிப்பீட். என்னது பஸ்ஸுக்குள்ள சிலுக்கா? ஆ, அவன் கிடக்கிறான் வயலாண்டி. ஆ, முடியல தலைவரே, முடியல. ஓகே,
வேற வாங்க போறேன். என்ன வாங்குறீங்க? நான் நிறைய பேசுவேன். அடுத்த வயசுக்கு போகலன்னா இதே வயசுல ஒரு மணி நேரம் பேசுவேன்.
ஹாய் ஜி, எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக குமுத ஆப்பி, நானும் ஆப்பி, நீங்களும் ஆப்பினாக்கா கை தட்டி சந்தோஷமா இருங்க. என்ன பார்க்குறீங்க? பா, யார் அந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்கு? கார்த்திகை தீபம் அகல்வாக்கு குமுதோட எல்லாம் கும்முன்னு இருந்துச்சு. நேரம் எங்க அம்மா என்ன பண்ண, மாமா குமுதோட எல்லாம் கும்முன்னு இருக்குது. நம்ம பா, யார் அந்த பொண்ணு பேய் மாதிரி? நைனா இன்னும் பாக்குறீங்க, விட்டுக்குங்க. ஆஹா, இது வச்சுமா.
எல்லாருக்கும் வணக்கம். அருமையான நிகழ்ச்சி, அற்புதமான நிகழ்ச்சி. எல்லாரும் இந்த தவா சந்தோஷமா இருக்குனாக்கா இந்த மக்கள் தான் காரணம். வரட்டுமா? நன்றி, வணக்கம். சாமியே சரணமையப்பா.
வேணே அங்க இருந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அனைவருக்கும் இனிதான மாலை வணக்கம். இந்த வேளையிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தவா இந்த நிறுவனத்தினுடைய அழகான விழாவிலே நான் கலந்து கொண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. உலகத்திலே இன்றியமையாத உணவு, அந்த உணவை தருவது விவசாயி. விவசாயத்தை வளர்ப்போம், விவசாயி காப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.